Reflect நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா rahul காந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்தின் மீது ரொம்ப பரபரப்பான ஒரு புகாரை வந்து முன் வச்சிருந்தார். தேர்தலில் வந்துட்டு முறையாக நடக்கவே இல்லை, தேர்தல் விதிமுறைகள் வந்து கடுமையாக மீறப்பட்டுள்ளது, இந்த தேர்தலில் வந்துட்டு திருட்டு நடக்கிறது, கள்ள ஓட்டுகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது முன்வைத்தார். இதுக்கு பல தரப்பிலிருந்தும் பாத்தீங்க அப்படின்னா ஆதரவு குரல்களும் எதிர்ப்பு குரல்களும் வந்துட்டு வந்த வண்ணம் தான் இருந்தது. இதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா rahul காந்தி வந்துட்டு பேரணியா வந்து தேர்தல் ஆணையத்தை நோக்கி போனாரு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதுல கைது கூட செய்யப்பட்டார். இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் வந்து இப்போ சமீபத்துல ஞாயிற்றுக்கிழமை அன்று பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிரஸ் மீட் வந்து ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. அந்த சந்திப்பு வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு விவாதத்தை வந்து கிளப்பி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த சந்திப்புல கேட்கப்பட்ட நிறைய கேள்விகளுக்கு தேர்தல் ஆணையமானது மழுப்பலான ஒரு பதில்களை தான் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக தேர்தல் ஆணையத்தினுடைய பதில்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குவிஸ் காம்படிஷன்ல இருந்த மாதிரி தான். ஒரு கேள்வி கேட்ட பிறகு இல்ல அடுத்த கேள்விக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பதில்களா தான் வந்து இருந்தது. அங்கிருந்த பத்திரிகையாளர்கள் பல பேருக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய பதில்கள் வந்துட்டு திருப்திகரமாகவே இல்லை. இவங்க உண்மையிலேயே வந்து பாஜகவோட பி டீமா செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்களா? தேர்தல் ஆணையம் என்பது தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றத நம்ம முன்னமே பார்த்திருந்தோம். அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு வந்துட்டு ஏன் இப்படி ஒரு மழுப்பலான சொதப்பலான பதில்கள் சொன்னாங்க அப்படின்றதான் பார்க்க போறோம். இந்த கண்டென்ட்ல தேர்தல் ஆணையம் என்ன பேசினாங்க, என்ன பதில் வந்துச்சு, அதை பத்தின விஷயங்கள் தான் இந்த கண்டென்ட்ல நம்ம பார்க்க போறோம். முதல்ல அன்னைக்கு நடந்த பிரஸ் மீட்ல பாத்தீங்க அப்படின்னா பத்திரிகையாளர்கள் பயங்கர ப்ரிப்பரேஷனோட தான் போயிருக்காங்க. இந்தந்த மாதிரியான கொஷின்ஸ் எல்லாம் முன்வைக்கணும், இந்தந்த மாதிரியான கேள்விகள்லாம் தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பத்திரிகையாளர்களை எதிர்கொள்ற அளவுக்கு தேர்தல் ஆணையம் அன்றைய நிலைமையில இருந்ததா அப்படின்னா கண்டிப்பா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ் அவர்கள் கொடுத்த பதில்கள் வந்துட்டு கொஞ்சமே வந்துட்டு சொதப்பலா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். என்னென்ன மாதிரியான விஷயங்கள் அவர் பேசினாருன்னு பாத்தீங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையம் என்பது எந்த கட்சிக்கும் பாரபட்சமே இல்லாம நாங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஆண் பெண் ஏழை வசதி பணக்காரன் எதுவுமே நாங்க பாக்குறது கிடையாது. நாங்க எல்லாருக்கும் ஈக்குவலா தான் பாத்துக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு புதுசா கட்சி ஆரம்பிச்சாலுமே பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு தேர்தல் ஆணையத்துல பதிவு பண்ணி தான் அந்த கட்சி வந்துட்டு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்து மாறும். அப்படி இருக்கும்போது நாங்க ஏன் வந்துட்டு ஒரு கட்சிக்கு மட்டும் சாராரா, ஒரு கட்சிக்கு மட்டும் நாங்க ஆதரவா நாங்க ஏன் செயல்படணும், இந்த மாதிரியான கேள்விகள்லாம் முன் வச்சாங்க. சரி ஓகே, உங்க தரப்பு நியாயத்தை சொல்லிட்டீங்க, இப்ப எங்க தரப்புல இருந்து நாங்க கேள்விகள் கேட்கிறோம் அப்படின்னு பிரஸ் மீட்ல கொஸ்டின்ஸ் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கேட்ட கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, rahul காந்தி வந்துட்டு ஓட்டு திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரே, உங்க பதில் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதற்கு வந்து தேர்தல் ஆணையம் திரு ஞானேஷ் அவர்கள் கூறிய பதில் என்னன்னா, நீங்க வந்து சும்மாவே தேர்தல் ஆணையத்தை மட்டுமே வந்துட்டு குறை சொல்வதில் வந்துட்டு எந்த நியாயமுமே கிடையாது. எல்லாமே வந்துட்டு தேர்தல் ஆணையத்தை மட்டுமே குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதுல வாக்காளர்கள் மேலையும் வந்துட்டு ஒரு சில தவறுகள் வந்துட்டு இருக்கு. வாக்காளர்கள் பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வீடு ஷிஃப்ட் ஆகி போறாங்க, வேற இடத்துக்கு வந்துட்டு குடிபெயர்றாங்க அப்படின்னும் போது முறையாக வந்துட்டு அந்த இடத்துல வந்து ஓட்டர் ஐடியை வந்து அவங்க கேன்சல் பண்ணல. அதே மாதிரி ஒரு சில வாக்காளர்கள் வந்துட்டு கட்சிக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு கட்சிக்காரர்கள் வந்து அவங்கள பயன்படுத்திக்கிறாங்க. எலெக்ஷன் அப்படிங்கிறது வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா வெளிப்படையாக வெளிப்படை தன்மையோட வந்துட்டு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நடத்தக்கூடிய ஒரு செயல்பாடு அப்படின்னும் போது இதுல தில்லுமுள்ளு நடப்பதற்கு எந்த விதமான வாய்ப்புகளுமே கிடையாது, சாத்தியக்கூறுகளே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பீகார்ல கொண்டுட்டு வந்த அந்த வாக்காளர் சீர்திருத்தம் அந்த பிரச்சனையில பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு குளறுபடிகள், கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்காளர்கள் என்ன ஆனாங்கன்னே தெரியல. அவங்க பேர் வந்து நிறைய விடுபட்டு போயிருக்கு. ஒரே இடத்துல வந்துட்டு 2-3 பேர் வந்து ஓட்டு போட்டு போயிருக்காங்க. ஒரே வீட்டு அட்ரஸ்ல வந்துட்டு ஒரு 50 பேர் வந்து ஓட்டு போட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் சாதாரணமாகவே பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. இதுல கூட ஏன் வந்து தேர்தல் ஆணையம் இவ்வளவு மெத்தனமாக செயல்பட்டிருக்கு அப்படின்னும் போது அடுத்த கேள்விக்கு போயிடலாம் அப்படின்ட்டாங்க. இதை பத்தின ஒரு தெளிவான விளக்கமோ பதிலோ தேர்தல் ஆணையத்திடமிருந்து வரவே இல்லை. நாங்க பாக்குறோம், rahul காந்தி அவர்கள் வேண்டுமென்றே தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு பொய் புகாரை முன்வைக்கிறார். இதைத்தான் வந்து ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் தேர்தல் ஆணையம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்களே தவிர்த்து ஒரு ப்ராப்பரான பதில் வந்துச்சா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. இந்த நேரத்துலதான் வந்துட்டு மக்களுக்குமே சரி, இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு சமூக ஆர்வலர்களுக்கும் ஒரு அரசியல் விமர்சகர்களுக்கும் வந்துட்டு ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டவுட் என்ன அப்படின்னா, ஏன் இப்படி வந்து மழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க? பிரஸ் மீட் வைக்கிறீங்க, வெளிப்படைத்தன்மையோடு இருக்க வேண்டியது தானே. நிறைய கேள்விகளுக்கு ஏன் உங்களால மழுப்பலான பதில் சொல்ல முடிந்தது? ராகுல் காந்தியை உங்களால் எதிர்கொள்ள முடியவில்லையா? அவர் மன்னிப்பு கேட்கணுங்கிறதுலேயே தான் நீங்க வந்து கான்சென்ட்ரேட் பண்றீங்களே தவிர்த்து அவர் சொல்லக்கூடிய அந்த அலிகேஷன்ஸ், அவர் சொல்லக்கூடிய அந்த புகார்கள் மீது தேர்தல் ஆணையம் என்ன விதமான நடவடிக்கை எடுக்க போகின்றது அப்படின்றத பத்தி விழாவாரியா சொல்லவே இல்லை. இதற்கு நடுவுல உச்சநீதிமன்றம் வந்துட்டு ஒரு 5 நாள் வந்து கெடு கொடுத்திருந்தாங்க. இந்த விடுபட்டு போன 65 லட்சம் வாக்காளர்களுடைய நிலை என்ன, அவங்க என்ன ஆனாங்க, அவங்கள பத்தின டேட்டாஸை வந்து நீங்க கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு. பட் இப்ப வரைக்கும் தேர்தல் ஆணையம் வந்து இன்னும் அப்டேட் பண்ணவே இல்லை. இன்னமும் உச்சநீதிமன்றம் வந்து இன்னொரு அப்டேஷனையும் கேட்டிருக்கிறாங்க. எத்தனை வாக்காளர்கள் இருக்காங்க, வீட்டு அட்ரஸோட அவங்களோட எல்லா வெப்சைட்லயுமே வந்துட்டு அவங்களோட டீட்டெயில்ஸை வந்து நீங்க அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்ப வரைக்குமே அதை தேர்தல் ஆணையம் அதை செய்யவே இல்லை. வெளிப்படைத்தன்மையாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொதப்புறாங்க அப்படிங்கிறது ஒரு சாமானியனாக எல்லாருக்குமே எழக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. பாஜக அரசு தேர்தல் ஆணையத்தை விலை கொடுத்து வாங்கி விட்டார்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்துட்டு இந்த நேரத்துல கண்டிப்பா எழாமல் இல்லை. இந்தியா முழுமைக்குமே பாத்தீங்க அப்படின்னா ஆதார் கார்டு அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கொண்டுட்டு வந்தாங்க. எல்லாத்துக்குமே ஆதார் கார்டு பயன்படுத்தினா போதும், ஆதார் கார்டு ஒண்ணு இருந்துட்டா போதும், வேற எதுவுமே தேவையில்லை. ஆதார் கூட பேங்க் கூட லிங்க் பண்ணுங்க, பேன் கார்டை கூட லிங்க் பண்ணுங்க, எல்லாத்துக்கூட லிங்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆதார் கார்டை ஏன் இன்னும் ஓட்டர் ஐடி கூட லிங்க் பண்ணல அப்படிங்கிற கேள்வியும் வந்துட்டு எழுந்துகிட்டு தான் இருக்கு. சரி, ஓட்டர் ஐடி இல்லை அப்படின்னா ஆதார் கார்டு கொடுத்துருக்கீங்களா, அந்த ஆதார் கார்டு அடிப்படையா வச்சு நாங்க ஓட்டு போட முடியுமா அப்படின்னா அதுவுமே கிடையாது. ஒரு வீட்டு நம்பர் 0 இருக்கு அப்படின்னா என்னென்ன ஆவணங்களை வந்துட்டு தேர்தல் ஆணையம் சமர்ப்பிக்கிறாங்க, என்னென்ன ஆவணங்களை வச்சு ஓட்டு போட முடியும்? பொதுவாகவே பாத்தீங்க அப்படின்னா டிரைவிங் லைசன்ஸ், ஓட்டர் ஐடி இதெல்லாமே வச்சு கூட நம்ம ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு குளறுபடிகள் எங்கிருந்து நடந்தது, ஏன் இத்தனை வாக்காளர்கள் விடுபட்டு போனாங்க அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. குறிப்பாக பீகார்ல விடுபட்ட போன வாக்காளர்கள் எங்க அதிகமா இருந்தாங்கன்னா இஸ்லாமிய மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில தான் வந்துட்டு நிறைய வாக்காளர்கள் விடுபட்டு போயிருக்காங்க. சோ பாஜகவோட திட்டம் என்னன்னா அந்த மாதிரி பகுதிகளில் கண்டிப்பாக பாஜக வெற்றி அடையும். பாத்தீங்களா, இஸ்லாமிய தொகுதியிலேயே நாங்க வெற்றி பெற்றிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லணும், ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட செயல்படுகிறதா, அதற்கு தேர்தல் ஆணையம் துணை போகுதா அப்படிங்கிறதா இங்க மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இதுல வந்து ஒரு தேர்தல் ஆணையம் சொன்னது வந்து என்னென்ன அப்படின்னா, வீட்டு எண் 0 அப்படின்னு வந்து ஏன் போட்டிருக்கீங்களே அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு. அதுக்கு தேர்தல் ஆணையத்துல இருந்து என்ன பதில் வந்திருக்குன்னா, வீட்டு எண் 0 அப்படின்னு போட்டதுக்கு வந்து காரணம் சாலையோரங்கள்ல இருக்கக்கூடிய வீடு அற்றவர்களுக்கு வந்துட்டு வீட்டு எண் 0 அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். இதை வந்து நம்ம கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு கேலிக்கூத்தாக மாறக்கூடிய அமைப்பாக இருக்கு. ஸோ இதை பத்தி நம்ம கேள்வி கேட்க வேணாம்ன்ற மாதிரி தான் அவர் பேசினார். ஆனா அவங்களுக்குமே வந்துட்டு ஆதார் கார்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்னும் போது எந்த விலாசத்தினுடைய அடிப்படையில நீங்க அவங்களுக்கு ஆதார் கார்டு இஷ்யூ பண்ணிருக்கீங்க, எந்த அடிப்படையில வந்துட்டு அவங்களுக்கு ஓட்டர் ஐடி வந்து கொடுத்துருக்கீங்க, அவங்க எந்த விலாசத்தின் மூலமாக அவங்க ஓட்டு போட்டாங்க, இந்த மாதிரியான பல கேள்விகள் வந்து முன்வைக்கப்பட்டுக்கிட்டு வருது தேர்தல் ஆணையத்துக்கு முன்னாடி. ஆனால் இதுக்குமே தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வந்து ஒரு ப்ராப்பரான பதிலே கிடையாது. சரி, ஓகே, எலெக்ஷன்ல ஓட்டு போடுறாங்க, எல்லாம் பண்ணாங்க, ஓகே, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டுங்க அப்படின்னாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து காட்டக்கூடிய அளவுக்கு வந்துட்டு நம்ம கிட்ட சட்டம் கிடையாது, அதை காட்ட முடியாது. ஏன்னா வந்து கடந்த ஆண்டுல வந்துட்டு ஒரு சட்டத்தை வந்து ஏற்றி இருக்கிறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜை வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் வந்து யாருக்கும் காட்ட முடியாது. ஏன்னா வந்துட்டு பெண்களும் வந்து ஓட்டு போடுறாங்க. ஸோ பெண்களுடைய அந்த தனிப்பட்ட உரிமைகள் வந்துட்டு பாதிக்கப்படக்கூடிய நிலைமை இருக்கு. அதனால வந்துட்டு சிசிடிவி ஃபுட்டேஜை நாங்கள் வெளியில காட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நகைப்புக்குரிய ஒரு விஷயமாக தான் வந்து பார்க்கப்பட்டுக்கிட்டு வருது. சிசிடிவி கேமரா அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் தான் இருக்குது, எல்லா பக்கமும் தான் வச்சிருக்கிறாங்க. இதுதான் நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறாரு. எலெக்ஷன் ஓட்டு போடுற இடம் என்ன, போலிங் பூத் என்ன, உங்களுக்கு என்ன உடைமாற்றும் இடமா, அங்க கூட வந்து சிசிடிவி கேமரா வைக்க முடியாது, அந்த ஃபுட்டேஜை காட்ட மாட்டேன்னு சொல்றீங்களே, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, ஏன் இவ்வளவு ஒரு கேலிக்கூத்தான விஷயமாக தேர்தல் ஆணையம் தன்னையே சித்தரித்து கொள்ளுது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்கிறார். உண்மையிலே இப்ப நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான கேள்விகளை தான் கேட்கிறாங்க. திடீர் சட்டம் ஏன் இப்படி இயற்றப்பட்டது, சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து காட்ட முடியாது அப்படின்னா ஒரு வெளிப்படைத்தன்மையில ஏதோ மறைக்க பாக்குறீங்க அப்படின்னு தானே அர்த்தம். ஏதோ மறைக்க பாக்குதா தேர்தல் ஆணையம், என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிற கேள்விதான் வந்து இங்க முன்வைக்கப்பட்டுக்கிட்டு வருது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இறந்து போன வாக்காளர்களுடைய பெயர் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா இன்னும் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படவே இல்லை. அதே மாதிரி புலம்பெயர்ந்து போனவர்கள் பத்தின ஒரு விஷயமும் வந்துட்டு நீக்கப்படவே இல்லை. ரொம்ப வருஷமா இல்லை, ஒரு 10 வருஷம் 20 வருஷமா ஒரு இடத்துல ஒருத்தவங்க இல்லை அப்படின்னா பேரை வந்து வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கலாம். ஆனா அதுவும் நீக்கப்படவே இல்லை. ஏன் இந்த மாதிரியான குளறுபடிகள் நீக்கப்படவே இல்லை அப்படின்னா, இல்லை இது வந்து ஒரு சிறிய நிர்வாக சீர்கேடாகவும் இருக்கலாம். அதை வந்துட்டு கண்டிப்பாக எலெக்ஷன் கமிஷன் சீக்கிரமா விரைந்து நடவடிக்கை எடுக்கும், முடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சாதாரண முறைகேடா, இது சாதாரண நிர்வாக சீர்கேடா?
ஒரு ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சவங்க எல்லாம் இருக்காங்க, ஒரு ஓட்டு வித்தியாசத்துல தோத்தவங்களும் இருக்கிறாங்க. அப்படின்னும் போது இத்தனை லட்சம் வித்தியாசம் ஓட்டு வித்தியாசத்துல வந்து ஒரு தோல்வியை சந்திக்கிறாங்க, ஒரு வெற்றியை வந்து எதிர்கொள்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக எதிர்கட்சிகள் கேள்விகளை முன்வைக்கத்தானே செய்வாங்க. ஏன்னா பாத்தீங்க அப்படின்னா எலெக்ஷனுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் ஆகட்டும், எலெக்ஷனுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் ஆகட்டும், அதிகப்படியான கருத்து கணிப்புகள் வந்தது வந்துட்டு காங்கிரஸுக்கும் தான் அதிகமாக வந்தது. பாஜகவும் காங்கிரஸும் கிட்டத்தட்ட ஈக்குவலான ஒரு நிலைமையில தான் இருந்தாங்க. அப்படின்ற போது திடீர்னு பாஜகவினுடைய வெற்றி வந்துட்டு எல்லாருக்குமே ஒரு டவுட்டை தான், குறிப்பாக எதிர்கட்சிகள் காங்கிரஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை வந்து அந்த நேரத்துல கிளப்பி இருக்கு. பீகார்ல பாத்தீங்க அப்படின்னா கடந்த 2003ஆம் ஆண்டு வந்துட்டு வாக்காளரோட சிறப்பு சீர்திருத்தம் வந்து செஞ்சாங்க. அது வந்து ரொம்பவுமே வெற்றிகரமாக நடந்தது. அதே மாதிரியான ஒரு சீர்திருத்தம் தான் வந்துட்டு இப்ப வந்து அவங்க கையில் எடுத்துக்கிறாங்க. ஆனா இதுல வந்துட்டு மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் நடந்திருப்பதாக rahul gandhi அவர்கள் குற்றத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இது சம்பந்தமா நிறைய இடங்கள்ல அவர் பேரணியாகவும் பிரச்சாரமாகவும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பாக இது எந்த அளவுக்கு எதிரொலிக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். கண்டிப்பாக எலெக்ஷன்ல நடக்கக்கூடிய இந்த குளறுபடிகள், இந்த ஸ்கேம் ஆனது இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா rahul gandhi கிட்டேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் வந்து பிரமாண பத்திரம் வந்து கேட்டிருக்காங்க. எந்த அடிப்படையில வந்துட்டு நீங்க இந்த மாதிரி குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறீங்க? ஏன்னா பிரமாண பத்திரம் எதுக்காக கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு தொகுதியில நின்றுட்டு வந்துட்டு ஒருத்தர் தென் சென்னையில நிக்கிறாரு. அந்த தென் சென்னையில வந்துட்டு ஒரு அலிகேஷன் வந்து வைக்கிறாரு, இங்க தேர்தல் வந்து இந்த முறையா நடக்கல அப்படின்னா அந்த தொகுதியை சார்ந்தவர் தான் வந்துட்டு அந்த குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கணும். நீங்க வேற தொகுதியில இருந்து போய் நீங்க ஒரு வடசென்னைக்காரராக இருந்து தென் சென்னையில இந்த மாதிரி குளறுபடிகள் நடந்திருக்குன்னு சொன்னா அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. rahul gandhi என்ன பீகாரை சேர்ந்தவரா, அவர் ஏன் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் அப்படின்ற மாதிரியும் அந்த கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதற்கான முறையான பிரமாண பாத்திரத்தை வந்துட்டு rahul gandhi அவர்கள் சமர்ப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த அலிகேஷன்ஸ் எங்க போய் முடிய போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். rahul gandhi அவர்கள் தேர்தல் ஆணையத்தின் மீது புகார் அறிவிச்சிருக்காரு. திருட்டு ஓட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாக்கு திருட்டு வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக இதற்கான மன்னிப்பை வந்துட்டு rahul gandhi கேட்டே ஆகணும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் நிக்குது. ஆனா rahul gandhi அவர்கள் முடியவே முடியாது, நான் என்னுடைய ஸ்டாண்ட்ல கரெக்டா இருக்கேன், இந்த ஓட்டு திருட்டை நான் வெளிப்படையா கொண்டுட்டு வர போறேன் அப்படிங்கிறதுல அவரும் உறுதியாக இருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம் காலம் என்ன சொல்கிறது என்று. இது போன்ற தகவல்களை பெற இணைந்திருங்கள் ரிஃப்ளெக்டட் ஆன்.